வணக்கம். ANNAM VEETU SAMAYALில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுதானியம் குதிரைவாலி அரிசியோட கஞ்சி எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு சைடிஷாக வந்து பருப்பு துவையல் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த கஞ்சி வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. சர்க்கரையோடைய அளவை வந்து குறைக்கக்கூடியது. இதில் இந்த சிறுதானியத்தில் வந்து தாதுக்கள், விட்டமின்கள், நார் சத்துக்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால எளிதில் ஜீரணமாகக்கூடியது. அஜீரண சக்தியை வந்து குறைக்கும். இப்போ வந்து நம்ம குதிரைவாலி அரிசியோட நம்ம ஒரு கைப்பிடி எள், ஒரு கைப்பிடி கொள்ளும், அடுத்து நம்ம பாசிப்பருப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம சாப்பாட்டுக்கு தண்ணி வைக்கிற மாதிரி கொஞ்சம் அரை டம்ளர் ஜாஸ்தி வச்சுட்டு நல்லா கொதிச்சோடனேயுமே இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு அதில் போடணுங்க. நல்லா வெந்து வரணும். நல்லா பாதி அளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மற்றும் இது கூட வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் உரிச்சிட்டு நல்லா நசுக்கி சேர்த்துக்குவோம். நல்லா கொதி வந்துருச்சு, நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னா, இஞ்சி வந்து தோல் சீவிட்டு ஒரு சிறிய துண்டு, ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுக்கிட்டு நம்ம இடிக்கல்லில் நல்லா இடிச்சிட்டு அதை வந்து இந்த கஞ்சியோடு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். சைடிஷ் வந்து நம்ம இதுக்கு பருப்பு துவையல் அரைக்க போகிறோம். அது பாருங்கள், ஒரு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், நாட்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா தோல் சீவிட்டு நம்ம இடித்து கஞ்சியோடு சேர்த்துக்குவோம். நல்லா க்ளீனாக தோல் சீவிட்டு இது பண்ணி இடித்து போட்டோம்னா வாசனை நல்லாயிருக்கும். முழுசாக போட்டால் வாசனை கிடைக்காது நமக்கு. அதனால் நல்லா இடிச்சிட்டு நம்ம போடுவோம். போட்டு நல்லா கஞ்சி வெந்து வந்தோடனையுமே நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். இதோட ஊறுகாவும் வச்சுக்கலாம். ஊறுகாய் நல்லது இல்லைங்கிறதுனால நம்ம பருப்பு துவையல் அரைச்சி வச்சுருக்கோம். இது எல்லாருமே எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து காய்ச்சல் அடித்தவங்க கூட, சளி பிடிக்கிறவங்க இதெல்லாம் கூட நம்ம இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். பருப்பு துவையலுக்கு வந்து 3 பல் பூண்டு, ஒரு 10 மிளகு, 2 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, சிறிதளவு 2 காஞ்ச மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், 4 பல் பூண்டு எல்லாம் சேர்த்து கடாயில் எண்ணெய் சேர்த்து மிதமாக நம்ம கருக விடாத நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு துவையலை அரைச்சி எடுத்துக்குவோம். தீயை விடாத பொறுமையாக வறுக்கணுங்க. இது நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா துவையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நிறத்துக்கு வந்தோடனையும் நிறம் மாறினோடனே எடுத்து நம்ம மிக்சியில் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கஞ்சியும் இப்போது நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்தோடனே இறக்கி வச்சுருவோம்.
கஞ்சி வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா கொழைய விட்டு நம்ம இந்த கஞ்சியை இறக்கணுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். வறுத்து வச்சுருக்க பருப்பையும் துவையலாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து உடம்பு வலி, காய்ச்சல் இது இருக்கவங்க கூட இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான மில்லட்டு கஞ்சி, குதிரைவாலி அரிசி, கொள்ளு கஞ்சி, பருப்பு துவையல், சைடிஷாக வந்து பருப்பு துவையல். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் அனைத்து சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. சர்க்கரையுடைய அளவை கூட குறைக்கிது இந்த குதிரைவாலி அரிசியை சாப்பிட்றதுனால. நார் சத்து மிகுந்து காணப்படுகிறது. அஜீரண கோளாறு இருக்கவங்களும் இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள். ANNAM VEETU SAMAYAL சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.